கடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய் கொலை வாழினா மிக கொடியோர் செயல் அறவே குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்குறார் பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்று எழுப்ப நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய்

பண்டை பெரும்புகள் உடையோமா இல்லையா பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா என் திசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா எங்களுக்கு இங்குற்ற நாய்களால் தொல்லையா ஒரே வழிதான் இருக்கு எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே ஆட்சியே வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம் அது எமது இனத்தின் பெருமை இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம் அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை பண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ் . <lightweight> .